அனைவருக்கும் வணக்கம். இன்று பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களால் காய்கறி மார்க்கெட்டுக்கு திருப்பூரில் இருக்கிற தென்னம்பாளையத்துக்கு போக முடியும், நேரடியாக போக முடியும்னா அங்கே காலையில் ஐந்து மணிலேருந்து மதியம் மூணு மணிக்குள்ளே போயிருங்க. அப்படி போனீங்கன்னா நீங்கள் எல்லா காய்களுமே ரொம்ப குறைவான விலைக்கு ஏலத்துக்கு வாங்கிக்கலாங்க. நம்ம இப்போது காய்கறி விலையை பார்க்கலாங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை முந்நூறுபாயிலேருந்து ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ இருபத்தி அஞ்சுலேருந்து அதிகபட்சமாக எண்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுரைக்காய்ங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறுபாயிலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புடலைங்க. புடலை பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறுலேருந்து அதிகபட்சமாக ஐநூறு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து அவரைங்க. அவரை பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஐநூறுலேருந்து ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட வெங்காயம் புது வெங்காயமாக இருந்துச்சுன்னா எட்நூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக ஆயிரத்தி நூறுக்கும், பழைய வெங்காயமாக இருந்தால் எட்நூறுலேருந்து ஆயிரத்தி நானூறு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பீர்க்கங்காய்ங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறுலேருந்து ஆறுநூற்றி ஐம்பது வரைக்கும் போகுதுங்க. அடுத்து தக்காளிங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸு நூற்றி எழுபதுலேருந்து அதிகபட்சமாக முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பச்சை மிளகாய்ங்க. பச்சை மிளகாய் ஐநூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எட்நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தமல்லிங்க. கொத்தமல்லி ஒரு கட்டு பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக இருபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினாங்க. புதினா ஒரு கட்டு அஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக பத்து ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இது நான் சொல்கிறது வந்து ஒரு சில குவாலிட்டி பொறுத்து உங்களுக்கு எல்லாமே விலை வந்து வித்தியாசம் வருங்க. நீங்கள் நேரில் போனீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி குவாலிட்டியில் தேவைப்படுதோ எந்த விலைக்கு தே தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாங்க. அடுத்து பூசணிங்க. பூசணி ஐம்பது கிலோ கொண்ட பை நானூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக ஏழ்நூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ இரு எட்டுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. மஞ்சள் பூசணிங்க. மஞ்சள் பூசணி ஐம்பது கிலோ கொண்ட பை ஆறுநூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக எட்நூற்றி ஐம்பது வரைக்கும் போகுதுங்க. அடுத்து முருங்கைங்க. முருங்கையில் செடி முருங்கை வந்து நாற்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும், கரும்பு முருங்கை நாற்பதுலேருந்து ஐம்பதுக்கும், மரம் முருங்கை முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தவரைங்க. கொத்தவரை பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறுலேருந்து அதிகபட்சமாக எழுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து உருளைங்க. உருளை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் பத்துலேருந்து அதிகபட்சம் நாற்பது வரைக்கும் போகுதுங்க. நிறைய வெரைட்டி இருக்குங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்கிக்கலாங்க. அடுத்து முட்டைக்கோசுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ கொண்ட பை நானூறுலேருந்து அதிகபட்சமாக ஏழ்நூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க.
அடுத்து கத்தரிக்காய்ங்க. கத்தரிக்காய் வந்து சிம்ரன், பவானி ரெண்டு வெரைட்டி இருக்குதுங்க. சிம்ரன் வந்து எட்நூறுலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும், பவானி வந்து ஏழ்நூற்றி ஐம்பதுலேருந்து தொள்ளாயிரரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்டைக்காய்ங்க. வெண்டைக்காய் ஒரு பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறுலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தேங்காய்ங்க. தேங்காய் வந்து சைஸை பொறுத்து பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூண்டுங்க. பூண்டில் நிறையா வெரைட்டி இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த வெரைட்டி வேணுமோ நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்கிக்கலாங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு வந்து நூற்றி நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டு எண்பதுலேருந்து நூற்றி பத்து வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதில் நிறைய வெரைட்டி இருக்குங்க. நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க. அடுத்து முள்ளங்கிங்க. முள்ளங்கி பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறுலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூறு வரைக்கும் போகுதுங்க. அடுத்து பாகற்காய்ங்க. பாகற்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறுலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூற்றி ஐம்பது வரைக்கும் போகுதுங்க. அடுத்து எலுமிச்சைங்க. எலுமிச்சை ஒரு கிலோ முப்பதுலேருந்து அதிகபட்சமாக எழுபது வரைக்கும் போகுதுங்க. அடுத்து இஞ்சிங்க. இஞ்சி வந்து ஒரு கிலோ வந்து ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக எழுபது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய்ங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ இருபதுலேருந்து அதிகபட்சமாக முப்பத்தஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பொரியல் தட்டைக்காய்ங்க. பொரியல் தட்டைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறுலேருந்து ஏழ்நூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சக்கரவள்ளிக்கிழங்கு. சக்கரவள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ முப்பதுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து காலிஃப்ளவருங்க. காலிஃப்ளவர் பத்து பூ கொண்ட பை வந்து இரநூறுபா வரைக்கும் அதிகபட்சமாக போகுதுங்க. அடுத்து பப்பாளிங்க. பப் பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பை நூறுலேருந்து அதிகபட்சமாக இரநூறு வரைக்கும் போகுதுங்க. அடுத்து சுண்டைக்காய்ங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய்ங்க. கோவக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை நானூறுலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து நெல்லிக்காய்ங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ குவாலிட்டியை பொறுத்து குறைஞ்சபட்சம் நாற்பதுக்கும் அதிகபட்சமாக ஐம்பதுக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொய்யாங்க. கொய்யா ஒரு கிலோ வந்து நாற்பதுலேருந்து அதிகபட்சமாக எண்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாங்காய்ங்க. மாங்காய் ஒரு கிலோ நாற்பதுலேருந்து அதிகபட்சமாக எண்பது எண்பத்தஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சப்போட்டாங்க. சப்போட்டா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பதுக்கும் அதிகபட்சம் குறைஞ்சபட்சம் முப்பதுக்கும் அதிகபட்சம் நாற்பதுக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மேராக்காய்ங்க. மேராக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நூற்றி ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக நானூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. எல்லா காய்களுமே அதனுடைய தரத்தை பொறுத்து விலையில் கொஞ்சம் மாற்றம் வருங்க. நீங்கள் நேரடியாக போனீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி காய் தேவைப்படுதோ, எந்த விலையில தேவைப்படுதோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் ஏலத்தில் எடுத்துக்கலாங்க. திருப்பூரில் இருக்கிற தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுக்கு காலையில் ஐந்து மணிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் நீங்கள் போனீங்கன்னா அனைத்து காய்கறிகளுமே குறைவான விலைக்கு ஏலத்துக்கு எடுக்கலாங்க. இன்று பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். நன்றி.